Hi உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அடுத்த நாள் காலை அணுவுக்காகவும் பிரகாசுக்காகவுமே பொழுது விடிந்தது போல விடிந்தது. அனு அசதியாக எழுந்தாள். அப்பொழுது அவளை எழுப்புவதற்காக பிரகாஷின் உறவுக்காரர்கள் வந்து கதவை தட்டவுமே பிரகாஷ் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தான். ஆனால் அதற்கு முன்னதாக அனு முழித்திருக்கவும், நான் போய் கதவு திறக்கிறேன், நீ இரு என்று அவன் சொல்லவும், அவன் உடனே கதவை திறந்து சொல்லுங்க அத்தை என்று அவன் சொன்னான். இல்லப்பா, அனு பாப்பாவை எழுப்பலான்னு வந்தே என்று அவர்கள் சொல்லவும், அனுவை நான் எழுப்பி விடுறேன், அவ கொஞ்சம் அசதியா தூங்கிட்டு இருக்கா என்று பிரகாஷ் சொல்லவும், சரிப்பா எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ரெண்டு பேரும் சீக்கிரமா கீழே வாங்க, சாமி கும்பிடணும் என்று அவர்கள் சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு கதவை தாளிட்டு பிறகு அவளிடம் சென்றான். யார் பிரகாஷ் என்று அனு கேட்கவும், என்னுடைய அத்தை தான், நேத்து உனக்கு மேக்கப் எல்லாம் பண்ணாங்கன்னு சொன்னல, அவங்க தான் நம்ம ரெண்டு பேரையும் குளிச்சுட்டு கீழே சாமி கும்பிடுறதுக்கு கூப்பிடுறாங்க, போகலாமா என்று சொல்லி கேட்கவும், போகலாமே என்று அவள் சொல்லி பெட்டை விட்டு கீழே இறங்குவதற்கு அவள் முற்பட்டாள். அப்பொழுது அவளை இறங்க விடாமல் அவன் அவளை இருக்க பிடித்து அவன் கட்டிப்பிடித்து கொண்டான். என்ன பிரகாஷ் காலையிலேயே என்று அவள் கேட்கவும், இல்ல காலையில தான் எனக்கு உன்னை பார்க்கவுமே என்னமோ மாதிரி இருக்கு, அதனாலதான் உன்னை கட்டிப்பிடித்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லவும், போதும் போதும் விடுங்க, கீழே வேற கூப்பிடுறாங்க, நான் குளிக்கணும், இன்னும் நீங்களும் குளிக்கல, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா நீங்க போய் குளிக்கலாம் என்று சொல்லவும், நானும் உன் கூட குளிக்க வரலாமா என்று பிரகாஷ் கேட்கவும், என்னது நீங்களும் என் கூட குளிக்க வரீங்களா? அதெல்லாம் முடியாது, நான் மாட்டேன், போய் குளிச்சுட்டு வரேன், நீங்க அப்புறமா வந்து குளிங்க என்று சொல்லிவிட்டு அவள் பாத்ரூமுக்குள் சென்றாள். அனு அப்படி சொல்லிவிட்டு போகவுமே பிரகாஷின் முகம் சுருக்கமாகிவிட்டது. அதை பார்த்த அனு, என்ன பிரகாஷ் ஏன் இப்படி ஒரு டல்லா இருக்கீங்க என்று கேட்கவும், நீ தான் வரவேணான்னு சொல்லிட்டு போயிட்டில்ல, அதான் எனக்கு கவலையா இருக்கு என்று சொல்லி அவன் சொல்லவும், நீங்க வந்தா சும்மா இருக்க மாட்டீங்க, குளிக்கலாம் என்று மட்டும்தான் ஓகே ஓகே தான், ஆனா நீங்க குளிக்க மாட்டீங்களே, என்னை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவீங்க என்று அவள் கேட்கவும், நான் அப்படியெல்லாம் ஒன்னும் பண்ண மாட்டேன் என்று சொன்னவர், இருந்தாலும் வேண்டாம், நீங்க பொல்லாதவர், நீங்க எந்த நேரத்திலும் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லவுமே, சரி சரி போ, சீக்கிரமா கீழே வேற கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நானும் குளிக்கணும், சீக்கிரமா குளிச்சுட்டு வா என்று அப்பாவி போல முகத்தை வைத்து கொண்டு அணுவிடம் சொல்லவும், ரொம்ப நடிக்காதீங்க, இந்த அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டா நான் உங்களை நம்பிடுவேனா?
நான் உங்களை ஏன் நம்பவே மாட்டேன், அதுவும் இந்த விஷயத்துல நான் உங்களை நம்பவே மாட்டேன் பிரகாஷ் என்று சொல்லிவிட்டு அவள் குளிப்பதற்கு சென்று விட்டாள். குளிக்க சென்றாலே தவிர அவள் எதையுமே எடுத்து செல்லவில்லை. அன்றை போலவே இன்றும் அவள் பேசிக்கொண்டே அப்படியே பாத்ரூமுக்குள் சென்று விட்டாள். குளித்து முடித்த பிறகு துடைக்கலாம் என்று பார்த்தபோது அப்போதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது, நாம் எதுவுமே எடுக்காமல் வந்துவிட்டோம் என்று. உடனே பாத்ரூம் கதவை திறந்து பார்க்கவும் பிரகாஷ் அப்பவும் அப்படியே அப்பாவை போல் உட்கார்ந்திருந்தாள். உடனே அணுவை பார்த்து, என்னனோ என்னாச்சி, என்ன கதவை திறந்து பார்க்கிற, என்ன உன்னுடைய துடைக்கிற டவலை மறந்து போயிட்டியா என்று அவன் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், பிளீஸ் பிரகாஷ் எடுத்து கொடுங்களேன் என்று அவள் சொல்லவும், முடியாது, நான் குளிக்க வரேன்னு சொன்னப்ப என்ன வேணான்னு சொல்லிட்டு போனில, இப்ப நான் டவல் எடுத்து தரமாட்டேன், நீயே வந்து எடுத்துக்கோ என்று அவன் சொல்லவும், என் செல்லம், என் பட்டுக்குட்டி இல்ல, பிளீஸ் எனக்கு டவல் எடுத்து கொடு என்று அவள் கேட்கவும், முடியாது அனு, நான் எடுத்து தர மாட்டேன், இப்ப மட்டும் நான் உனக்கு எடுத்து கொடுக்கணுமா, நீயே வந்து எடுத்துக்கொள் என்று சொல்லவும், இப்ப என்னால வர முடியாத சூழ்நிலையில இருக்கேன் பிரகாஷ், பிளீஸ் என்று அவள் கெஞ்சவும், சரி பாவம்னு சொல்லி எடுத்து கொடுக்கிறேன், இல்லாட்டினா உனக்கு நான் எந்த ஹெல்ப்புமே செஞ்சிருக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த டவலை எடுத்துக்கொண்டு அவள் அணுவிடம் கொடுக்கவும், அதை வாங்கி அவள் துவட்டி கொண்டு கட்டி கொண்டு வரவும் அப்படியே அணுவை அவன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். டவலோடு அவள் வரவும் அவன் பார்க்கவும் அவனுக்கு என்னமோ போலா இருந்தது. உடனே அணுவை பார்த்து கொண்டே இருந்தவன் அவனுடைய கோபம் மறந்து அவளை மிகவும் கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தான். வயிற்றக்கண் வாங்காமலேயே இப்பொழுது பிரகாஷ் அருகில் வந்த அனு, என்ன பிரகாஷ், என்ன வச்சக்கண்ணு வாங்காம பாக்குறீங்க என்று கேட்கவும் அவன் எதுவும் பேசவில்லை. என்ன பிரகாஷ், ஏன் கோச்சிக்கிட்டீங்களா என்று அவள் கேட்கவும், நான் தான் குளிக்க வரேன்னு சொல்லவுமே நீ தான் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டேல்ல, போ என்று அவன் திரும்பினான். என் செல்லம் கீழே வேற கூப்பிட்டுட்டு இருக்காங்க, டைம் ஆகுது இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குளிக்க போனா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, அது உங்களுக்கே தெரியும், அதனாலதான் நான் வேணான்னு சொன்னேன், நம்ம இன்னொரு நாளைக்கு குளிக்கலாம் என்று அவள் சொல்லவும் அவன் அப்பொழுது அவன் சமாதானமும் ஆகவில்லை. இப்ப நான் என்ன செஞ்சா நீங்க சமாதானம் ஆவீங்க என்று சொல்லி கேட்கவும், நீ ஒன்னு செய்ய வேண்டாம், நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லி அவன் குளிப்பதற்கு சென்றான். அப்பொழுது திரும்ப வந்து அவனுடைய டவலை எடுத்துக்கொண்டு செல்லவும் என்ன பிரகாஷ், நான் உங்களுக்கு டவல் எடுத்து தரமாட்டேன்னு சொல்லிட்டு நீங்களே எடுத்துட்டு போறீங்களா என்று அவள் கேட்கவும், ஆமாம் என்று அவன் சோகமாக சொன்னான். என்ன ரொம்ப சோகமா போறீங்க போல என்று அவள் கேட்கவும், அப்படியெல்லாம் இல்ல. அப்பொழுது அனு, சரி அவர் போயிட்டு குளிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு அவரை நம்ம சமாதானப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவள் நினைத்தாள். அவனும் குளித்து முடித்து விட்டு வந்து அவனுடைய உடையை அணிவித்து விட்டு இருவரும் ஒன்றாக கீழே சென்றார்கள். அப்பொழுது அங்கு அலமேலு நின்று கொண்டிருந்தாள். இவர்கள் இருவரும் ஒன்றாக வருவதை பார்த்து அவளுக்கு முகமே மாறியது. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா கீழே இறங்கி வராங்க. நம்ம பால் கொடுத்து விட்டோமே, அந்த பால்ல போட்டிருந்த மாத்திரை இவங்களை எதுவுமே பண்ண விடாம தூங்கி இருப்பாங்களே, இவங்க எந்திரிச்சு வரதை பார்த்தா எல்லாம் நடந்து முடிஞ்ச மாதிரி வராங்க என்று அவள் சந்தேகத்தில் இருந்தாள். அப்பொழுது அங்கு ஒரு பெண் கூப்பிட்டு, நைட்டு சந்தோஷமா இருந்தீங்களா என்று கேளு என்று அவள் கேட்க சொன்னாள். ஏங்கா நீங்க கேளுங்களேன் என்று அவர்கள் கேட்கவும், நான் போய் எப்படி என் மருமகளிடம் கேட்க முடியும், நீங்களே கேளுங்க என்று சொல்லவும் அவர்களும் சரி என்று சொல்லிவிட்டு அணுவை தனியாக அழைத்து, என்னம்மா நைட்டு நீங்களும் பிரகாசும் சந்தோஷமா இருந்தீங்களா என்று சொல்லவும், அப்படியே அனு வெக்கத்தில் தலை குனியவும் அவர்களுக்கு புரிந்துவிட்டது இருவரும் சந்தோஷமாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்று. அவர்கள் புரிந்து கொண்ட உடனே அலமேலிடம் சென்று, அக்கா அதெல்லாம் அவங்க சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க, பொண்ணு வெக்கப்படுறத வச்சு தெரிஞ்சுக்க வேண்டாமா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க என்று, இப்பவே உங்களுக்கு சந்தோஷம் தானே என்று கேட்கும்போது, என்னது சந்தோஷமா, பிரகாசம் அனு ஒன்னு சேரக்கூடாதுன்னு தானே நம்ம பால்ல தூக்க மாத்திரையை கலந்தோம், அப்புறம் எப்படி அவங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்க, ஆமா அந்த பாலை எடுத்துட்டு போனாங்களா இல்லையா என்று அவர் கிச்சனுக்கு சென்று பார்க்கும்போது அந்த செம்மில் வைத்திருந்த பால் அப்படியே இருந்தது. அப்பொழுது அங்கு உள்ளவர்களுடன், இந்த பால் பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சேனே, ஏன் இங்க வச்சிருக்கீங்க என்று கேட்கும்போது, இல்ல அனுப்பாப்பா இவ்வளோ பெரிய செம்புல எல்லாம் பால் வேணாம், எங்களுக்கு ஒரு கிளாஸ்ல மட்டும் கொடுங்க, அவருக்கு மட்டும்தான், எனக்கு வேணாம் என்று சொல்லவுமே சரி என்று ரெண்டு பேரு பாதி குடிச்சுக்கணுட்டுன்னு நான் தான் அவங்களுக்கு வேற பால்ல குங்குமப்பூ, பிஸ்தா, பாதாம் எல்லாம் கலந்து நாங்க ரெடி பண்ணி கொடுத்தோம். ஏன் என்னாச்சுக்கா, இந்த பாலை நீங்க ஸ்பெஷலா ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா என்று கேட்கும்போது ஆமாம் என்று சொன்னாள். சரி பால் நல்லா இருந்தா நம்மளே டீ போட்டு குடிச்சுக்கலாம் என்று அவர்கள் சொல்லவும், அதெல்லாம் வேணாம், கெட்டு போயிருக்கும், கீழே தூக்கி ஊத்துங்க என்று சொன்னாள். ஏங்கா எவ்வளோ பால் கீழே ஊத்தணும், நம்ம வேணா டீ போடலாமே என்று சொல்லவும், அதெல்லாம் வேணா என்று கடகடவென்று கிச்சனுக்கு சென்று அந்த பாலை எடுத்து சிங்கில் அப்படியே ஊற்றினாள். உடனே அவள், இந்த பாலை மட்டும் இன்னைக்கு டீ போட்டு கொடுத்திருந்தா எல்லாம் தூங்கி வழிந்திருப்பாங்க, அப்புறம் நான் தான் ரெடி பண்ணேன்னு தெரிஞ்சு போயிருக்கும்.
இந்த காயத்ரி ஒரு ஐடியா கொடுத்தா அதை செஞ்சோம், அது இருக்கே அதுவும் சொதப்பி எடுத்துருச்சு. இவங்க எல்லாம் சந்தோஷமா வந்திருக்காங்கன்னு சொல்லுதுங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி, நம்ம காயத்ரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் என்று அவள் அவளுடைய போனை எடுத்துக்கொண்டு கார்டன் சைடு சென்றாள். கார்டனில் அவள் காயத்ரிக்கு போன் செய்து இங்க நடந்தது சொல்லவுமே, என்ன மேடம் இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே, நான் எவ்வளோ சூப்பரான ஐடியா உங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன், இப்ப அவங்களுக்குள்ள நீங்க எல்லாமே நடந்துருச்சுன்னு சொன்னீங்க, இது எப்படி மேடம், போங்க மேடம் என்று அலமேலிடம் காயத்ரி கோபித்துக் கொள்ளவும், விடு காயத்ரி, பார்த்துக்கலாம், என்னதான் நடக்கும் என்று பார்க்கலாம். பிரகாஷ் கிட்ட நான் ஆல்ரெடி பேசி வச்சிருந்தேன், இப்ப என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. என் பசங்க வேற இன்னும் 1 வீக்ல வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு அந்த விஷயத்த வேற நான் உன்கிட்ட தான் பேசணும். அதனால இந்த விஷயத்த நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம், விட்டுறலாம். நம்ம மற்ற வழியில என்ன பண்ணலாம் என்பதை நம்ம பார்க்கலாம் என்று அலமேலு காயத்ரியிடம் சொல்லவும், சரி மேடம், ஆனால் இனிமேல் அனு ஆபீஸ்க்கு வருவாங்களா இல்ல வீட்டில தான் இருப்பாங்களா, அந்த விஷயம் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று காயத்ரி கேட்கவும், அதை பத்தி தெரியல, அவங்க எப்படி இன்னும் ஒரு 1 வீக் ஆகும் ஆபீஸ் போறதுக்கு, அப்ப பிரகாஷ் என்ன முடிவு எடுத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கலாம் என்று இவர்கள் இருவரும் அவர்களுடைய வாழ்க்கையை இவர்கள் தன்னுடைய வாழ்க்கை போல சர்வசாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். கீழே வந்த அனுவும் பிரகாஷும் சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடித்த பிறகு அவர்களுக்கு தயார் செய்து வைத்திருந்த உணவை இருவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். பிரகாஷும் அனு மீது சிறிது கோபமாக இருந்தான். ஆனால் அதை அவர்கள் முன்னால் அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் அனுவுக்கு தெரிந்தது அவன் கோபமாகத்தான் இருக்கிறான் என்று. சரி, நம்ம சமாதானப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவளும் அவர்கள் வைத்த உணவை சாப்பிட்டு விட்டு அப்படியே அனைவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அனுமா, நீ வேணா போய் மேல ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று சொல்லவும், இல்லம்மா நீ இப்பதானே வந்திருக்க, அதனால உனக்கு இப்ப இங்க எந்த வேலையுமே இல்லை, நீ ரெஸ்ட் எடு, நாங்க மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு உன்னை கூப்பிடுறோம் என்று சொல்லவும், சரி என்று அவள் மேலே சென்று அவருடைய அறைக்கு சென்றார். இவனும் பின்னாடியே அறைக்கு சென்றான். உடனே கதவருகில் நின்று கொண்டிருந்த அனு அவன் வருவதை பார்த்து அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டாள். உடனே பிரகாஷ், என்ன பிரகாஷ், நான் கட்டிப்பிடிக்கிறேன், அப்பவும் நீங்க ஏன் சமாதானமாகாம இருக்கீங்க என்று சொல்லி அனு கேட்கவும், நீ தான் காலையிலே என்னுடைய மூட் அவுட் பண்ணிட்டு இல்ல, அப்புறம் எப்படி என்னால ஜாலியா இருக்க முடியும் என்று அவன் சொல்லவும், இப்ப நீங்க ஜாலியாக நான் என்ன செய்யணும் என்று சொல்லவும், அதெல்லாம் இப்ப ஒன்னும் வேணாம் என்று சொல்லவும், அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் அனு அவனுடைய இதழில் இதமாக ஒரு முத்தத்தை பதியவுமே அந்த முத்தம் பிரகாஷிற்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்படியே அவன் அவளுடைய உதட்டை பிடித்து அவன் உறிஞ்சி எடுப்பது போல அவன் உறிஞ்சி எடுத்தான். அனு, உன்னுடைய உதட்டில் முத்தம் கொடுக்கும் போது எனக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்குது தெரியுமா என்று சொல்லி இருவரும் அப்படியே கட்டுப்பிடித்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தில் அனு எதிர்பார்க்காத விதமாக பிரகாஷ் அவளை கட்டிலில் அமர்த்தினான். பாத்தீங்களா, நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி என்ன கட்டிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்க என்றாள். இங்க தானே நம்ம யுத்தம் பண்ண முடியும், நின்னுக்கிட்டு எப்படி நம்ம யுத்தம் பண்ண முடியும் என்று சொல்லவும், அப்படியா என்று சொல்லி அவளை அந்த கட்டிலில் தள்ளி அப்படியே அவள் மீது படுத்துக்கொண்டு, என்னுடைய மைண்டை நீ டிஸ்டர்ப் பண்ணிட்ட, உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் என்று சொல்லி மறுபடியும் அவளுடைய இதழில் ஒரு முத்தத்தை பதித்து அப்படியே அவளுடைய உடல் முழுவதும் முத்தமலையை பொழிது கொண்டே இருந்தான். பிரகாஷ், சாமி கும்பிட்டு இப்பதான் வந்தோம், அதுக்குள்ளாட்டியுமா என்று சொல்லி கேட்கவும், அனு, நம்ம புதுசா கல்யாணம் ஆனவங்க, சின்ன சின்ன ஊடல் எல்லாம் இந்த நேரத்துல இருக்கதான் செய்யும், அதை நம்ம கண்டுக்க கூடாது என்று அவன் சொல்லவும், உடனே அவன் அறியாத நேரத்தில் அவனுடைய இதழை கவ்வி முத்தம் கொடுத்தாள். என்ன அனு, என்ன முத்தம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிட்டு இப்ப என்ன நீ எனக்கு முத்தம் கொடுக்கிற என்று சொல்லி கேட்கவும், நீங்க கொடுத்தா நான் மட்டும் சும்மா இருக்க முடியுமா, அதனாலதான் நானும் பதிலுக்கு உங்களுக்கு முத்தம் கொடுத்தேன் என்று அவள் சொல்லவும், இப்படியே மாறி மாறி இருவரும் முத்தமலையை பொழிந்து கொண்டே அவர்கள் இருவரும் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இருவருக்குமே அந்த முத்தத்தில் ஒரு இடத்தில் பிடித்து போகுமே, அப்படியே அவர்களுடைய எல்லையை தாண்டுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். உடனே அவன் அவளை மெல்ல அணைக்க முற்படும் போது, பிரகாஷ், இது பகல்ல வேணாமே, நம்ம எதுவா இருந்தாலும் நைட்டு வச்சுக்கலாம் என்று சொல்லவும், எனக்கும் இப்ப டயர்டா தான் இருக்கு, எனக்குமே இப்ப வேணான்னு தான் தோணுது என்று சொல்லி இருவரும் அப்படியே சிறிது நேரம் படுத்திருந்தார்கள். பிறகு என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, இருவரும் ஒன்றாக ஒன்று இணைந்து அவர்களுடைய ஊடலை அவர்கள் செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். ஆனால் அவர்கள் மேலோட்டமாக அனைத்தையுமே செய்து முடித்தார்கள். பிறகு அவர்களுக்கு மத்திய நேரம் வரவுமே, அனு, யாராச்சும் வந்து கதவை தட்ட போறாங்க, நம்ம எந்திரிச்சு சரியா இருக்கிறது தான் நல்லது என்று சொல்லவும், அனு, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விடுங்க, அப்புறமா யாராச்சும் வந்துருவாங்கன்னு சொல்லுங்க, நீங்க மட்டும் இப்ப பயப்பில்லையா என்று சொல்லவும், என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பயந்துதானே இருக்கணும் என்று சொல்லி, அதுவும் சரிதான் என்று அவள் சொன்னாள். உடனே அப்பொழுதுதான் அலமேலு அவர்களுடைய அறையை வந்து தட்டவும், நான் சொல்லி வாயமுல்ல, அதுக்குள்ளாட்டி யாரோ தட்டுறாங்க, ஆனா இப்ப நம்ம கெஸ் பண்ணிக்கலாமா, இது எங்க சித்தி தான் கதவை தட்டிட்டு இருக்காங்கன்னு, அதனால நீ போய் கதவை தர, அப்பதான் அவங்களுக்கு இன்னும் ஷாக்கிங்கா இருக்கும் என்று சொல்லவும், எப்படி உங்க சித்தின்னு நீங்க கன்ஃபார்மா சொல்றீங்க, இல்லை, இது என் சித்தி தான், நீ போய் கதவை திற என்று சொல்லி அவளுடைய புடவையை அவள் சரி செய்து கொண்டு போய் கதவை திறக்கவும் அவன் சொன்னது போலவே அங்கு அலமேலுதான் வந்து நின்றாள். சொல்லுங்க அத்தை என்று அவள் சொல்லவுமே, எங்கம்மா பிரகாஷ் என்று கேட்கவுமே, உள்ளதான் இருக்காரு, உள்ள வாங்க என்று சொல்லவுமே அவள் மனதில், என்னையே நீ உள்ளவான்னு கூப்பிடுற, உன்னை எப்ப வெளியில அனுப்பலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீ என்னன்னா உள்ளவான்னு கூப்பிடுறியா என்று நினைத்து கொண்டு அவள் உள்ளே சென்று, வாங்க சித்தி, என்ன சித்தி எப்பவுமே அரைக்கெல்லாம் வரமாட்டீங்க, இன்னைக்கு என்ன புதுசா என்று. இல்லப்பா, நீ கீழே வருவேன்னு வரவே இல்லை, அதான் உன்னை பார்க்கலாம் என்று சொல்லி கீழே வந்தேன் என்று அலமேலு சொல்லவும், சொல்லுங்க சித்தி, என்ன விஷயம் என்று பிரகாஷ் கேட்கவும், ஒன்னும் இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தேன் என்று அவள் சொல்லவும் உடனே அணுவை பார்த்தாள். என்ன சித்தி அணுவை பார்க்குறீங்க? அனு இனிமேல் என்னுடைய மனைவி, அவளுக்கு தெரியாம இந்த வீட்டில் எந்த விஷயமுமே நடக்காது. பரவாயில்ல, நீங்க எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசலாம் என்று பிரகாஷ் சொல்லவுமே அவளுக்கு என்னமோ போலாகிவிட்டது. ஆனாலும் சரி பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு அவள் சொல்ல வந்த விஷயத்தை அவனிடம் சொல்ல வாய்த்த எடுத்தாள். அப்பொழுது பிரகாஷ், ஒன்னும் இல்லப்பா, தம்பி தங்கச்சி ஊர்ல இருந்து வராங்க, படிப்பு முடிஞ்சிருச்சு, அதான் உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லலாம்னு. அப்படியே சித்தி, அப்படியே சித்தி, ரொம்ப சந்தோஷம், படிப்பு முடிஞ்சிருச்சா? ஆமா, என்ன பண்ற மாதிரி இருக்கான் என்று அவன் கேட்கவும், இங்க வந்துட்டு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணலான்னு தான் நினைச்சிட்டு இருக்கான், அதான் உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லலான்னு ஃபர்ஸ்ட் அவங்க வரட்டும் சித்தி, அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நீங்களும் ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லை, உங்க பையனுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு. அப்ப அவன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வச்சு என்ன ஏதுன்னு பண்ணலாம்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு முடிவை எடுக்கலாம். நீங்க ஏன் இப்ப போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க என்று சொல்லவும், இல்லப்பா வர விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நான் வந்து சொல்ல வந்தேன், மற்ற விஷயத்த நம்ம அப்புறமா பேசிக்கலாம். சரி, நீங்க ஏதோ பேசிட்டு இருந்திருப்பீங்க, நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சரி நான் வரேன் என்று அவள் அந்த அறையை விட்டு செல்வதற்கு முற்படும் போது, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்ப்பா, நீ எப்போ ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருக்க என்று அவள் கேட்கவும், சித்தி நான் இன்னும் ஒரு 2-3 நாளில் தான் ஆஃபீஸ்க்கு போயிடுவேன். ஏன் சித்தி எதுக்காக என்று கேட்கவும், சும்மா தான் கேட்டேன். ஆமாம், அனு நம்ம ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்டு இருந்த பொண்ணு இப்போ அந்த வேலையை அனு செய்ய போகிறாங்களா என்று சொல்லி கேட்கவும், இல்லை சித்து, அனு அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு நான் என்னுடைய பர்சனல் செக்ரட்டரியாக நான் நியமிச்சிட்டேன். அந்த பொறுப்பில் இருக்கிற காயத்ரியை இனிமேல் அனு இருக்கிற வேலையில தான் வேலையை பார்க்க வைக்க போகிறேன். அவங்க தான் இனிமேல் அந்த வேலையை பார்க்க போகிறாங்க. ஆனால் இனிமேல் எனக்கு பர்சனல் செக்ரட்டரியாக என்னுடைய அனு தான் இருப்பாங்க என்று அவன் சொல்லவுமே, என்னது, இனிமே அனு பர்சனல் செக்ரட்டரியா போடுற அவன் போடுற செக்லேருந்து எல்லாமே இனிமே அவ தான் பாப்பா. காயத்ரி அந்த இடத்த விட்டு போயிட்டா அது சரிப்பட்டு வருமா என்று சிறிது நேரம் யோசித்தவள், என்ன சித்தி என்ன யோசிக்கிறீங்க பிரகாஷ் கேட்கவும், இல்லப்பா இத்தனை நாளா இந்த வேலையை காயத்ரி தானே பார்த்துட்டு இருக்கா, நீ டக்குன்னு அதை மாத்தினா அதான் அது எப்படி நல்லா இருக்குமா என்று சொல்லி கேட்கவும், அதெல்லாம் நான் காயத்ரி கிட்டே பேசிக்கிறேன், நீங்க அதை பத்தி கொரெக்ட் பண்ணிக்காதீங்க, நான் அவங்க கிட்டே பேசுறேன் என்று அவன் சொல்லவுமே உடனே அவள் அரைக்குறையோடு மனதோடு அந்த அறையை விட்டு செல்ல முற்பட்டாள். அவள் அந்த அறையை விட்டு சென்ற பிறகு, என்ன பிரகாஷ் என்கிட்ட கூட சொல்லவே இல்லை, நீங்க என்ன பர்சனல் செக்ரட்டரியா நீங்க என்ன நியமிச்சிருக்கீங்கன்னு என்று அனு கேட்கவும், நானே எங்க சித்தி இப்ப சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த முடிவை எடுத்தேன், இந்த முடிவு எப்படி இருக்கு என்று பிரகாஷ் கேட்கவும், இருந்தாலும் எனக்கு இது ஓகே தான், ஏன்னா அப்பதான் அந்த ஆஃபீஸில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேருமே கண்காணிக்க முடியும் என்று அனு சொல்லவும், நீ என்னுடைய மனைவியாச்சே, அப்ப நீ என்ன மாதிரி தானே நீ திங்க் பண்ணுவ என்று சொல்லி அவர்களுடைய ஊடலை திரும்பவும் ஆரம்பித்தார்கள். இப்படியே அவர்கள் அன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். அனுவும் பிரகாசு மிகவும் சந்தோஷமாக அங்கு வாழ்க்கையை நடத்துவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். காயத்ரியுடைய வேலையை அணுவிற்கு மாற்ற நினைக்கிறான் பிரகாஷ். இந்த விஷயத்தை அலமேலிடமும் சொல்லிவிட்டான். அலமேலு காயத்ரியிடம் என்ன சொல்லி இந்த வேலையை அவளுக்கு மாற்ற நினைக்கப் போகிறார்? இவருடைய வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது? இவர்கள் போட்ட திட்டம் எதுவுமே நடக்காமல் இருக்கிறது. இவர்கள் போட்ட திட்டம் இனிமேல் நிறைவேறுமா? இதை அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.